ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோவில் பார்க்குறது அழகான ஆச்சல் தக்காய் ஜம்தானி saree தான். அந்த saree வந்து சிங்கிள் கலர் தான் இருக்கும். பார்டரில் ஒயிட் கலரில் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில் கலர் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். இந்த saree with ப்ளவுஸோட வருது. இந்த saree உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த saree வந்து நார்மல் வாஷ் தான். Saree ரொம்பவே லைட் வெயிட்டாக தான் இருக்கும். Saree cotton saree தான். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கட்டிக்கிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுல இருக்க எல்லா கலருமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு சூப்பர் சூப்பர் கலர் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க டிஸ்பிளேல பாக்குறதுல வந்து கொஞ்சம் லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். ஒன்று டார்க்கா இருக்கலாம், இல்லை கொஞ்சம் லைட்டா இருக்கலாம். அந்த மாதிரி தான் saree வரும். சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர், பிளவுஸோட லென்த் பார்த்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.